ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் விவகாரம் ஏமாந்த பகுத்தறிவாதிகள் மற்றும் போராளிகள். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நான் பிராமண வகுப்பை தான் சார்ந்தவன். எனக்கு கோயில்களில் கருவறைக்கு போகிற அதிகாரம் கிடையாது. அது எந்த கோவிலாக இருந்தாலும், எங்கள் குலதெய்வம் கோயிலை தவிர. அந்த மாதிரி தான் பெரும்பாலானவர்களுக்கு. வைணவர்களை பார்த்தீங்கன்னா கூட ஜீயர்கள், அந்தந்த ஜீயர் அப்படி தான் சிலது உண்டு. சைவ கோவிலில் சிவாச்சாரியார்கள், அவர்கள் பிராமணர்களே சொல்ல முடியாது, சிவாச்சாரியார்கள், சைவர்கள். அந்த மாதிரி இருக்கும்போது இளையராஜா சம்பவம் இன்னைக்கு அவர் நுழைய பார்த்து தடுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டது. உடனே பல பகுத்தறிவு போராளிகள் விதவிதமாக பேசினாங்க. என்னென்ன பேசினா நமக்கு தெரியும். இயக்குனர் அமீர் திடீர்னு இப்போ ஃபீல்டுக்கு வந்துட்டார். யார் யாரோ இஷ்டத்துக்கு பேசியிருந்தாங்க. ஆனால் ஜாஃபர் சாதிக்குது அவர் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தார். சார்ஜ் ஷீட்லாம் என்ஐ, அவர் பேரை நம்ம சொல்லலை, அவர் பேரை சொல்லலை, என்ஐஏ இடி, அதனால் நம்ம அதில் சம்மந்தப்படுத்தலை. பட் ஜாஃபர் சாதிக்கெல்லாம் நண்பராக வைத்து பிஸ்னஸ் பண்ண படம் எடுத்த அமீர்லாம் பேசுகிறாரு. தலையெழுத்து இதுதான். அப்படியே மற்ற இல்லைலாம் அப்படியே மற்ற ரிலீஜன்ஸ்லாம் இருக்காங்க, எல்லாம் சமமாக இருக்கா மாதிரி. கடைசியில் இளையராஜா சொல்லிட்டார், என் தன்மானத்துக்கு பாதிப்படுற எதாக இருந்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன், இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டார். ஏன்னா அவர் ஆன்மீகவாதி, ரமணர் வழி, அவர் ரமணர் பக்தராக இருக்கவர், திருவண்ணாமலை அறங்காவலர் குழு தலைவராக இருந்தவர், எவ்வளோ செஞ்சிருக்காரு வாசப்படாமல். அவருக்கு தெரிஞ்சிடலாம் விட இவங்களுக்கு தெரிய போகுது. கடைசியில் இந்த திடீர் பகுத்தறிவு போராளிகள், திடீர் கருத்துரிமை போராளிகள் தான் ஏமாந்தது தான் மிச்சம். இந்த அசிங்கம் தேவையா? இளையராஜாக்கு என்ன பண்ண, he know each and everything limits. நானா அதுக்குள்ளே மீம்ஸ் நானா கிரியேட் பண்ணாங்க. ஏங்க இது இவ்வளோ தாங்க, நீங்கள் என்ன பண்ணாலும் இது இத்தனை வருஷம் மாறாத விஷயம், அவ்வளோதான். இதுக்குள்ளே நீங்கள் என்ன கருத்து சொன்னாலும் இவ்வளோ வருஷம் முகலாய ஆட்சி எல்லாத்தையுமே பார்த்தது பாரத தேசம், பிரிட்டன் ஆட்சியிலேருந்து எல்லாம் பார்த்தது மாறி இருக்கா, அவ்வளோதான். இது தெரியாமல் இஷ்டம் போல் அப்பப்போ சொல்லிக்கலாம், அதில் ஒரு இன்பம் காணலாம். நன்றி, வணக்கம்.